அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது நடத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் குறித்து தேசிய மகளிர் ஆணையம் 3 நாட்கள் விசாரணை நடத்தியது. அவர்களின் விசாரணையில் நிறைய திடுக்கிடும் தகவல்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த குற்ற பின்னணியில் பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கும் தொடர்பிருப்பதாக ஆணையத்திடம் சிலர் சொல்லியிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட குற்றவாளி ஞானசேகரனுக்கும் பல்கலைக்கழக பேராசிரியர்கள், அலுவலர்களுக்கு கடந்த 6-7 வருடங்களாகவே நல்ல நட்புறவு இருந்து வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறதாம். பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுத்தால் அதன் மீது நிர்வாக தரப்பில் ஆக்ஷன் எடுக்கப்படுவதில்லை என்றும், அதனாலேயே ஞானசேகரனின் பாலியல் சீண்டல் தொடர்ச்சியாக நடந்து வருவதையும் மகளிர் ஆணையத்திடம் தகவல்கள் தந்துள்ளனர். இதற்கிடையே பல்கலைக்கழக வேந்தராக தமிழக கவர்னர் RN Ravi இருப்பதால் அவரையும் சந்தித்தது மகளிர் ஆணையம். அந்த சந்திப்பில் தங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சில விஷயங்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்ட போது அதனை ஆமோதித்த கவர்னர் தனது விசாரணையில் கிடைத்த தகவல்களையும் பகிர்ந்து கொண்டதுடன் நடந்துள்ள சம்பவம் குறித்து அதிர்ச்சியையும் வெளிப்படுத்தினாராம். ஏற்கனவே சென்னை முழுவதும் அதிமுக சார்பில் யார் அந்த சார் என்று போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் குற்றவாளி gnanasekaran சார் ஒருவரிடம் பேசியதாக புகார்கள் வைக்கப்பட்ட நிலையில் யார் அந்த சார் என்று கேட்டு அதிமுக சார்பாக போஸ்டர் அடிக்கப்பட்டுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார வழக்கில் கைதான ஞானசேகரனுடன் இன்னொரு நபருக்கும் தொடர்புள்ளதாக விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. அந்த மாணவியுடன் தொடர்பில் இருந்த மற்றொரு நபர் யார் என போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். போலீசார் பதிவு செய்துள்ள FIR-இல் அந்த ஆள் தனியாக செய்யவில்லை என்று பெண் வாக்குமூலம் கொடுத்துள்ளாராம். அத்தோடு ஆடி காரில் ஒருவர் வந்ததாக கூறியுள்ளார். இதெல்லாம் போக உன்னுடைய வீடியோவை வைத்து இனி உன்னை அழைப்பேன், நீ வர வேண்டும், உன்னை ஒரு சாரிடம் கூட்டி செல்வேன், நீ ஒத்துழைக்க வேண்டும், நீ சார் ஒருவருடனும் இருக்க வேண்டும், தயாராக இரு என்று கூறி மிரட்டியதாக கூறப்படுகிறது. அந்த சார் யார்? அந்த சார் யார்? அவர் பல்கலைக்கழகத்தில் வேலை செய்பவரா, இல்லை வெளியே இருக்கும் ஏதாவது ஒரு சாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. போலீசார் இது தொடர்பாக விசாரணை செய்து வருகின்றனர். வழக்கு விசாரணை. சென்னை போலீசார் அளித்த விளக்கத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் 2ஆம் ஆண்டு BE mechanical engineering படிக்கும் பெண் மாணவி பாதிப்பிற்கு உள்ளாகியிருக்கிறார். 24/12/2024 அன்று அவர் எழுத்துப்பூர்வமாக புகாரை அளித்த நிலையில் வழக்கு பதியப்பட்டுள்ளது. 23/12/24 அன்று இரவு 7:45 மணிக்கு தன் காதலனுடன் இருந்தபோது அண்ணா பல்கலைக்கழக நெடுஞ்சாலை ஆய்வகத்தின் பின்புறம் 2 ஆண்கள் தன் காதலனையும் தன்னையும் திடீரென தாக்கியதாக கூறப்பட்டுள்ளார். இதனால் பயந்து போன காதலன் அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த 2 பேர் அந்த மாணவியை தன்னுடன் உடலுறவு கொள்ளுமாறு மிரட்டியுள்ளனர். தனக்கு மாதவிடாய் ஏற்பட்டுள்ளதாக அந்த பெண் கூறிய போதும் அவருடன் வேறு வழியாக உடலுறவு கொள்ளுமாறு கட்டாயப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பாக விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட பாலியல் துன்புறுத்தல் பாதுகாப்பு குழுவால் அவரது குறைகள் விசாரிக்கப்பட்ட நிலையில் போலீஸ் வழக்கும் பதியப்பட்டுள்ளது. அந்த புகாரின் அடிப்படையில் கோட்டூர்புரம் AWPS வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலன் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. காவல் அதிகாரிகள் பல்கலைக்கழக உள்புகார் குழுவின் ஒத்துழைப்புடன் விசாரணை செய்து வருகின்றன. இது தொடர்பாக குற்றவாளியை கைது செய்வதற்கு கோட்டூர்புரம் உதவி ஆணையர் தலைமையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. புலன் விசாரணையின் போது அறிவியல் பூர்வமான ஆதாரங்களின் அடிப்படையில் கோட்டூரை சேர்ந்த gnanasekaran என்பவர்தான் குற்றத்திற்கு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக குற்றவாளியும் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். இவர் நடைபாதையில் பிரியாணி கடை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். இவர் வேறு ஏதாவது குற்ற செய்கையில் ஈடுபட்டிருக்கிறாரா என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. பல்கலைக்கழக வளாகத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டு பாதுகாப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெருநகர சென்னை காவல்துறை அதிகாரிகளும் பல்கலைக்கழக பாதுகாப்பு அதிகாரிகளும் சேர்ந்து ஆலோசனை செய்து மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை மேம்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளனர்.